Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க மகாராஷ்டிரில் அகமத் நகருங்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் கோபர்கானுங்கிற மாதிரி ஒரு சின்ன அழகான ஊர் இருக்குது. அந்த ஊரில் தர்ஷனாங்கிற ஒரு பெண்மணி தன்னோட அப்பா அம்மாவோட வசிச்சுட்டு வராங்க. இந்த தர்ஷனாவோட குடும்பம் எப்படின்னா பக்காவான மிடில் கிளாஸ் குடும்பம். இந்த ஊர்ல ஒரு சுகர் ஃபேக்டரி இருக்கு. அந்த ஃபேக்டரியில இவங்க அப்பா, அதாவது தர்ஷனாவோட அப்பா டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்க என்னதான் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தா கூட இந்த தர்ஷனாவோட அப்பா அம்மாவோட ஒரு எய்ம் என்ன அப்படின்னா தன்னோட குழந்தைக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுத்து அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்பா அம்மாவும் கடுமையா உழைக்கிறாங்க. தன்னோட அப்பா அம்மாவை கஷ்டத்தை புரிஞ்சுட்டு இந்த பொண்ணு தர்ஷனாவும் தன்னோட முழு உழைப்பையும் கொடுத்து எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. இந்த கதையில வர இன்னொரு மெயினான கேரக்டர் என்ன அப்படின்னா, இதே மகாராஷ்டிரா ஸ்டேட்ல ஷாகா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ராகுல்ங்கிற ஒரு பையன் இருக்கான். எப்படி இந்த தர்ஷனாவோட குடும்பம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ, பட் இந்த ராகுலோட குடும்பம் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ். ஈவன் அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சாதான் சாப்பாடே சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பம். அப்படி என்னதான் ராகுலோட அப்பா அம்மா ஏழ்மையான குடும்பமா இருந்தா கூட தன்னோட பையனுக்கு நல்ல கல்வியை கொடுக்குறாங்க. அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு முழு வீச்சா வேலை செய்யறாங்க. மொத்தம் இதே மகாராஷ்டிரா ஸ்டேட்ல ரெண்டு விதமான ஃபேமிலி இருக்கு. ரெண்டு பேருமே ஏழ்மையான குடும்பம். பட் ரெண்டு பேரோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான், தன்னோட பசங்களை நல்லா படிக்க வச்சு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரணும்னு சொல்லி உழைக்கிறாங்க. இந்த தர்ஷனா அண்ட் ராகுல் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. அப்புறந்தே ஒரு நல்ல நண்பர்களா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் படிப்பு பாதியிலே இருக்கும்போது இந்த ராகுல் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் ராகுல் காலேஜ் படிக்கிற ஒரு ஸ்டேஜில் சாகாங்கிற அந்த ஒரு சின்ன வில்லேஜ்லேருந்து கோபர்கான்கிற இந்த வில்லேஜுக்கு வராங்க. அதாவது தர்ஷனா எந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊருக்கு வராங்க. இவங்க பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால திரும்ப ஒரு அறிமுகம் கிடைக்குது. ஈவன் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் படிக்கிறதுனால ரொம்ப நண்பர்களாயிராங்க. பட் இவங்க என்னதான் ஃப்ரெண்டு ஒரே காலேஜில் படித்தா கூட இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை லட்சியம் என்ன, நம்மளுக்கு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்க, நம்ம நல்ல ஃப்ரெண்டாக இருப்போம், நல்லா சேர்ந்து படிப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா வேலைக்கு போயிட்டு தன்னோட பெற்றோர்களோட கனவை நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கடுமையாக உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கு நல்லா தெரியும், கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும் அப்படின்னா எம்பிஎஸ்சிங்கிற எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆகணும். மகாராஷ்டிரா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்கிற எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணாதான் நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு தெரியும். பட் அதுக்கு என்ன பண்றது, டைரக்டா போய் எக்ஸாம் எழுத முடியாது, நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பட் இவங்க இருக்கிறது ஒரு மீடியமான ஊர், ஒரு வில்லேஜுங்கிறதுனால இங்க சரியான கோச்சிங் சென்டர்லாம் இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் முடிக்க விட்டு என்ன பிளான் பண்றாங்கன்னா, நம்ம இந்த ஊர்ல இருந்தோம்னா நம்மளுக்கு சரியான கோச்சிங் கிடைக்காது, கண்டிப்பா நம்மளால இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது, நம்ம ஒன்று பண்ணுவோம், நம்ம பூனேக்கு போவோம், அங்க நிறைய கோச்சிங் சென்டர் இருக்கு, அங்க போய் கஷ்டப்பட்டு உழைச்சி படிச்சு நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்றாங்க.
ஃபர்ஸ்ட் ராகுல் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்றாரு, அவங்க சம்மதம் தெரிவிக்கிறாங்க. ஓகே பையன் ஓகே நீ எங்க போனாலும் பொழைச்சு போடாங்கிற மாதிரி அனுப்பி விட்டாங்க. பட் தர்ஷனாவோட அம்மா அப்பாக்கு இவங்களை பூனேக்கு அனுப்புறதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கு. என்னடா இவ்வளோ நாள் பொண்ணை ஒன்னா கூட வச்சு வளர்த்துட்டோம், இப்போ போய் திடீர்னு ஒரு தொலை தூரத்தில் ஒரு சிட்டிக்கு அனுப்பி வைக்கிறோமே, அங்கே பொண்ணு தனியாக சர்வே ஆயிடுவாளாங்கிற ஒரு பயம் இருந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ராகுல் இந்த தர்ஷனாவோட அம்மா அப்பாவை பர்சனலாக மீட் பண்ணி என்ன சொல்றாருன்னா, சி என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் அவங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு தான், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்க்கையில் ஒரே லட்சியம் தான் இருக்குது. ஸோ நான் போகிறேன், என்ன நம்பி அனுப்பி வைங்க, தர்ஷனாவை நான் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ராகுலே வந்து பர்சனலாக தர்ஷனாவோட அம்மா அப்பா கிட்ட ஒரு உறுதிமொழி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாவும் இவங்களை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பூனேக்கு வர்றாங்க. அங்கே ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே தனித்தனியாக ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க. தர்ஷனாவோட குடும்பம் கொஞ்சம் மிடில் கிளாஸ், அதனால அவங்க அப்பா அம்மா இவங்களோட படிப்புக்கும் அவங்களோட கல்வி செலவுக்கும் ஒரு பணம் செலவழிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கு. பட் இந்த ராகுலோட குடும்பம் ரொம்பவே ஏழ்மையான குடும்பம், அவங்க அம்மா அப்பாவால பணம் அனுப்ப முடியாத சூழ்நிலை இருக்கு. அப்போ ராகுல் என்ன பண்றாரு, கோச்சிங் கிளாஸ் போறாரு, ஈவினிங் ஃபுல்லாக டெலிவரி பாயா வேலை பார்க்குறாரு, திரும்ப நைட்டு வந்து படிக்கிறாரு. ஸோ அவரோட எக்ஸ்பென்சஸை கவர் பண்ணிக்கிறதுக்கு அவரே கடுமையாக உழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எப்படி இருந்தாலும் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு சொல்லிட்டு முழு வேகத்தோட படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராகுல் டெலிவரி பாயா வேலை பார்த்துட்டு படிக்கிறது கஷ்டம், பட் தர்ஷனாக்கு சொல்லவே வேணாம், வேற எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. அதனால கோச்சிங் கிளாஸ் போக ஈவினிங் வந்து உடனே படிக்க, நைட்டு ஃபுல்லாக படிக்கணும்னு கடுமையாக படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் ரெண்டு பேருமே எம்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல இந்த தர்ஷனா பாஸ் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த ராகுல் சரியா படிக்கலைங்கிறதுனால அந்த எக்ஸாம்ல அவர் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. தர்ஷனாக்கு இந்த மகாராஷ்டிரா ஸ்டேட்ல ரேஞ்ச் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா வேலை கிடைக்குது. இதை பத்தி கேள்விப்பட்டோம் அவங்க அம்மா அப்பாவுக்கு பயங்கர ஹாப்பி ஆச்சு. இதுக்காண்டி தான், இந்த நாளுக்காண்டி தான் வாழ்க்கை ஃபுல்லா தாங்க காத்துட்டு இருந்தோம், இப்போ தன்னோட பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸர் வேலை கிடைச்சிருக்குன்னு அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆச்சு. ஸோ இவங்க அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு போறாங்க. திருவிழா கோலமா அவங்க ஊர்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. Because இந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து போன பொண்ணு இது வரைக்கும் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸ் வேலைக்கு போலங்கிறதுனால தர்ஷலாக்கு சும்மா தடபுடலா வரவேற்பு கொடுக்குறாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இவங்க எந்த இன்ஸ்டிடியூட்ல பூனேல படிச்சாங்களோ அங்கேயும் இவங்களை கௌரவப்படுத்துறாங்க. அந்த இன்ஸ்டிடியூட்ல இருந்து இவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, உன்ன மாதிரி நிறைய பெண்கள் கிராமத்துலேருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு படித்து நிறைய பேர் எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப டிமோட்டிவேஷனாக இருக்காங்க. ஸோ நீ வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனில் ஒரு ஸ்பீச் கொடுத்தேன்னா, சி நானும் உங்களை மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து வந்தேன், ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தேன், பட் எனக்கு இன்னைக்கு நிறைய சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. ஸோ என்ன மாதிரி உங்களாலையும் வாழ்க்கையில் சக்ஸஸ் அச்சீவ் பண்ண முடியுங்கிற மாதிரி நீ ஒரு ஸ்பீச் கொடுத்தேன்னா அது எல்லாத்துக்கும் மோட்டிவேஷனலாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தர்ஷனா கொஞ்ச நாள் தன்னோட அப்பா அம்மா கூட ஊர்ல இருந்துட்டு திரும்ப பூனேக்கு வராங்க.
அதுக்கப்புறம் இங்க எந்த ஒரு இன்ஸ்டிடியூட்ல கோச்சிங் படிச்சாங்களோ அங்க வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து எல்லாத்துக்கும் மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. பட் இதுல ரொம்ப சேடான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகுல் தர்ஷனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க. அதுல ராகுல் ஃபெயிலியர் ஆயிட்டாரு. பட் ஒரு எக்ஸாம்ல ஃபெயிலியர் ஆயிட்டா என்ன ஆகணும், அவங்க திரும்ப அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த வருஷம் அந்த எக்ஸாம் எழுதணும். ஸோ இப்போ ராகுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் எக்ஸாம் எழுதுறதுக்காக அதே கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ல போய் படிச்சுட்டு இருக்காரு. பட் அதே இன்ஸ்டிடியூட்ல தர்ஷனா வந்து மேடையில் நின்று ஸ்பீச் கொடுக்குறாங்க. பட் அப்படி இருந்தாலும் இவங்களுக்குள்ள எந்த ஒரு ஈகோவும் இல்லாம இன்னுமே நல்ல நண்பர்களா இருக்காங்க. ஸோ எப்போ தர்ஷனா இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு திரும்ப வர்றாங்களோ அப்போ ராகுல் போய் அவங்கள மீட் பண்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஈவன் ராகுல்னால தான் தர்ஷனா பூனேக்கே வந்தாங்க. அதனால ரெண்டு பேரும் கேஷுவலாக கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது ராகுல் அவங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, சி என்னோட லைஃபும் ரொம்ப டஃப்பாக இருக்கு, உனக்கும் சரி இன்னும் கொஞ்ச நாள்ல நீ வேலைக்கு போயிடுவ, உனக்கும் அதுக்கப்புறம் ஃப்ரீ டைம் கிடைக்காது, ஸோ நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது அவுட்டிங் போகலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. சரி எங்கே போகலாம் அப்படின்னு கேட்கும்போது இங்கே பூனேல RAJGAD FORT அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அங்கே நம்ம காலையில் போனால் சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம், உனக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் எனக்கும் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லும்போது இவங்க யோசிக்கிறாங்க. ஸோ பட் இங்கே தர்ஷனா பூனேக்கு வரும்போது தன்னோட ஃப்ரெண்டு கூட தான் தங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இவங்க தன்னோட ஃப்ரெண்டு கூட நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு வராங்க. பட் தர்ஷனா அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்றாங்க, தான் ராகுல் கூட வெளியில போறோம் அப்படிங்கிறத சொல்லல. பட் ராகுல் தன்னோட அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்றாரு, நான் தர்ஷனாவை கூட்டிட்டு இந்த மாதிரி ஃபோர்ட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காலையில கிளம்பி போறாங்க. ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதி காலையில எட்டு மணிக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. இந்த ராகுலோட பைக்ல தான் போறாங்க. அப்படி பைக்ல போனா மேக்சிமம் இவங்க என்ன ஒரு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் திரும்ப வந்துடலாம். பட் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தன்னோட பொண்ணுகிட்ட இருந்து கால் வரலன்னு சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன பதட்டம் வருது. ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, தன்னோட பொண்ணு வரலன்னு பதட்டமாயிடுறாங்க. பட் இந்த பக்கம் இதே டயத்துல ராகுலோட அம்மா அப்பாவும் தன்னோட பையன் இன்னைக்கு கால் பண்ணலன்னு சொல்லி பதட்டமாகறாங்க. ஒட்டுமொத்தத்துல பன்னெண்டாம் தேதி ஒரு எட்டு மணி வரைக்கும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து எந்த தகவலும் வரலங்கிறதுனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா அப்பா இதுக்கு மேல நம்ம டிலே பண்ண வேணாம், உடனே பூனேக்கு கிளம்பி போலான்ட்டு பூனேக்கு கிளம்பி வர்றாங்க. மறுநாள் ஜூன் மாசம் பதிமூணாம் தேதி இந்த ராகுலோட ஃபேமிலி அதுக்கப்புறம் தர்ஷனாவோட ஃபேமிலி இந்த ரெண்டு குடும்ப உறவுகளும் சேர்ந்து அந்த RAJGAD FORT ஃபுல்லா தேடி பார்க்குறாங்க. நீண்ட நேரம் தேடினா கூட எங்கேயுமே இந்த ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிக்க முடியல. அப்பவே இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்கு, நம்ம இதுக்கு மேல டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் இவங்க உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த ரெண்டு பசங்களோட பெற்றோர்களும் அங்க பூனே போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு தன்னோட பசங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ட்டுக்கு போனாங்க, மிஸ் ஆயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. இப்போ இந்த ரெண்டு பசங்களோட பெற்றோர்கள்ட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வரவிட்டு போலீஸ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் தர்ஷனாங்கிற இந்த பெண்மணி ஏற்கனவே எம்பிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் ஆகி அவங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் ரேஞ்சுக்கு வர்றதுனால இந்த கேஸுக்கு போலீஸ் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அவங்க விசாரணை எந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு பேரோட செல்போன் சிக்னல் கடைசியா எந்த டவரோட லிங்க் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது இந்த RAJGAD FORT-க்கு பக்கத்துல இருக்கிற ஒரு செல்போன் டவர்ல தான் இவங்க போன் கடைசியா லிங்க் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதுனால இப்போ போலீஸுக்கு ஒண்ணு மட்டும் புரியுது, இந்த RAJGAD FORT-க்கு வந்த இந்த ரெண்டு பேத்துக்கும் இங்க வச்சுதான் ஏதோ ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் போலீஸால உறுதியா சொல்ல முடியுது. பட் அங்க போர்ட்ல இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா யாராலையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ராகுல் அண்ட் தர்ஷனாக்கு இந்த RAJGAD FORT-ல என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதி ரெண்டு பேருமே அந்த ஃபோர்ட்டு கிளம்பி போனாங்க. அன்னைக்கு மிஸ் ஆயிட்டாங்க. பதிமூணாம் தேதி அவங்க அப்பா அம்மா தேடினாங்க, கண்டுபிடிக்க முடியல. பதினாலாம் தேதி அவங்க மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணாங்க. ஃபைனலா பதினஞ்சாம் தேதியிலிருந்து போலீஸ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் தேடுறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா போலீஸுக்கு ஒரு சின்ன லீடு கூட கிடைக்கல. இந்த டயத்துல பதினாறாம் தேதி இந்த கேஸ்லயே இப்படி தலைகீழா திருப்பி போடுற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்த நபர் என்ன சொன்னார்னா, சார் RAJGAD FORT-க்கு பக்கத்தில் மலை அடிவாரத்துக்குள்ள நான் அந்த பக்கம் பைக்கில் போயிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் டெசர்டட் ஏரியா, அவ்வளவோ ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியா. அப்படி அந்த ஏரியாவை நான் கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு புதருக்குள்ளேருந்து பயங்கரமான துர்நாற்றம் வந்தது. இதுவரைக்கும் நான் பலமுறை அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணிட்டு போயிருக்கேன், இந்த மாதிரி ஒரு துர்நாற்றம் வந்ததே இல்லை. ஒருவேளை ஏதாவது காட்டு அனிமல்ஸ் ஏதாவது இறந்து கிடக்கும்னு சந்தேகத்தின் அடிப்படையில் நான் பைக்கை நிப்பாட்டிட்டு அந்த புதருக்கு உள்ள போய் பார்க்கும்போது ஒரு பெண்ணோட சடலத்தை நான் கண்டுபிடிச்சேன் சார். உடனே பதட்டமாகி உங்ககிட்ட வந்து கால் பண்றேன்னு சொல்றாரு. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் அண்ட் பாராமெடிக் டீம் எல்லாரும் அந்த கிரைம் சீனுக்கு போறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்தது ஜூன் மாதம். அப்போல்லாம் ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த உடல் ஆல்மோஸ்ட் ரொம்ப சீக்கிரமாகவே டீகம்போஸ் ஆக ஆரம்பிக்குது. பட் என்னதான் அந்த பெண்ணோட ஃபேஸ் விசிபிளாக தெரிஞ்சால் கூட உடல் டீகம்போஸ் ஆயிருச்சு. எங்கே பார்த்தாலும் பூச்சிகள் அவங்க உடலை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்குது. இப்போ போலீஸ் அந்த பெண்ணோட உடலை எங்கே கண்டுபிடிச்சாங்களோ அதுக்கு பக்கத்திலேயே அந்த பெண்ணுக்கு சொந்தமான செருப்பு, அவங்க கடைசியாக யூஸ் பண்ண ஹேண்ட்பேக், அவங்களோட ஐ கிளாஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொந்தமான ஃபோனுன்னு பல பொருட்களை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த பெண்ணோட ஐடென்டிட்டி யாருன்னு தெரிஞ்சாதான் இந்த பெண்ணை யாரு கொலை பண்ணியிருப்பாங்களா இல்லை இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் அவங்க விசாரணை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த ஏரியால இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஏதாவது ஒரு பொண்ணு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஏதோ ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்களான்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு பார்க்கும்போது எக்ஸாக்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தர்ஷனாங்கிற ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்கன்னு அவங்க அம்மா அப்பா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ போலீஸ் தர்ஷனாவோட பேரண்ட்டை வர சொல்லி இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி மார்ச்சுவரியில் வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த ராஜ்காத் ஃபோர்ட்ல மலை அடிவாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது தர்ஷனாவோட உடல் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. அவங்க அம்மா அப்பாவால் அதை நம்பவே முடியல. ஒரு பெண் குழந்தைய கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து கவர்மெண்ட் ஆபீசர் ஆக்கணும் கனவோட அவ்வளவு உழைச்சி அந்த கஷ்டப்பட்டு படிச்ச பொண்ணு இன்னைக்கு ஏதோ ஒரு மலையடிவார ஓரத்துல இப்படி சடலமா கிடக்கிறத அவங்க அம்மா அப்பாவால நம்பவே முடியல. கத்தி கதறி அழுகுறாங்க. இந்த இன்சிடென்ட்டை சுத்தி இருந்து பார்த்தவங்களோட மனசுல உண்மையிலே இது ஒரு ஆறாத வடுவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ போலீஸ் இந்த தர்ஷனாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ரெண்டு ஆப்ஷன் போலீஸ் திங்க் பண்றாங்க. Because நிறைய பேர் இந்த ராஜ்காத் ஃபோர்ட்டோட மேலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் தர்ஷனாவோட உடலை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கழுத்து பகுதியில் ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு கட் பண்ணதுனால கழுத்து பகுதியிலிருந்து அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு. பிளஸ் அவங்க தலையில கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களை யாரோ ஒரு நபர் ஒரு ஷார்ப்பான ஆயுதத்தை வச்சு அவங்களோட கழுத்து பகுதியை கட் பண்ணி ஃபோர்ட்ல மேலேருந்து கீழே தூக்கி போடும்போது கீழே இருந்த பாறாங்கல்ல இவங்க தலையில அடிபட்டு காயம் ஏற்பட்டிருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த தர்ஷனா தற்கொலை பண்ணிக்கொள்ள திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் உறுதி செஞ்சு அந்த கொலைகாரனை தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எடுத்தோன்னே யார் மேல சஸ்பெக்ட் வரும்? கடைசியில் இந்த தர்ஷனா யார் கூட போனாங்க? ராகுல்ங்கிற தன்னோட ஃப்ரெண்டு கூட தான் போனாங்க. இப்போ அந்த ராகுல் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சாதான் உண்மையிலே தர்ஷனாக்கு என்ன நிகழ்ந்ததுன்னு தெரிய வரும். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, இந்த ராகுல் தர்ஷனாவை கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன், அந்த ராகுலையும் யாரோ ஒருத்தவங்க கொலை பண்ணிருக்காங்க. மேபி இந்த ராஜ்காத் ஃபோர்ட்ல இருக்க மலையடிவாரத்தை சுத்தி தேடி பார்த்தா ஏதாவது ஒரு இடத்துல அந்த ராகுலோட சடலத்தையும் கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் அவங்களோட முதல் கட்ட விசாரணையா இந்த ரெண்டு குடும்பத்துக்கிட்ட விசாரிக்கும் போதான் தர்ஷனாவோட அம்மா அப்பா கிட்ட இருந்து சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. அதாவது ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் தான் எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் தர்ஷனாவோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக தான் இருந்தாங்க. பட் ஒரு ஸ்டேஜில் ராகுல் என்னோட பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது ரெண்டு பேரும் இங்கே எக்ஸாம் கிளியரன்ஸுக்கு வர்றாங்க. என்னோட பொண்ணு எக்ஸாம் எழுதிட்டு அவள் ஆஃபீஸர் ஆயிட்டா. அப்போ ராகுல் ஃபெயிலியர் ஆயிட்டான். அப்போ என்னோட பொண்ணு கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான். அப்போ என் பொண்ணு என்ன சொல்றாங்க, என்னோட அம்மா அப்பா சம்மதத்தோட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து என்னோட அம்மா அப்பா கிட்ட போய் பேசுன்னு இருக்காங்க. உடனே ராகுல் இந்த தர்ஷனாவோட அம்மா அப்பா கிட்ட வந்து பேசியிருக்கான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இங்க பாரு தம்பி, என் பொண்ணு எக்ஸாம்ல பாஸ் ஆகி ஆஃபீஸர் ஆயிட்டா, நீ ஃபெயிலியர் ஆயிட்ட, இப்போ உனக்கு வேலை இல்லை, உனக்கு எப்படிப்பா என் பொண்ணை தர முடியும், நீ நல்லா படிச்சு முடிச்சுட்டு திரும்ப எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு வேலை வாங்கிட்டு வா, அப்போ நாங்கள் கன்சிடர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை தர்ஷனா தன்னை காதலிக்கல, தன்னை திருமணம் பண்ணிக்க மறுத்துட்டா அப்படிங்கிற கோபத்துல இந்த ராகுல் ஏதாவது ஒரு பண்ணிட்டானா அப்படிங்கிற ஆங்கிள் கூட போலீஸ் திங்க் பண்றாங்க. ராகுல் அண்ட் தர்ஷனா இவங்க ரெண்டு பேரோட போன் கடைசியா அந்த கொலை நடந்த ஜூன் பன்னெண்டாம் தேதி ராஜ்காட் ஃபோர்ட்ல இருக்க சிக்னல்ல தான் லிங்க் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட போனுமே ஆஃப் ஆயிருக்கு. இப்போ அந்த ராகுல் எங்க போனான்னு தெரியல. அவன் வேலை பார்க்குற இடத்துல, அதாவது அந்த டெலிவரி பாயா வேலை பார்க்குற இடத்துல போய் போலீஸ் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவன் பன்னெண்டாம் தேதி தான் கடைசியா வேலைக்கு வந்தான், அதுக்கப்புறம் வரவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, அவனோட பேங்க் ரெக்கார்டை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது மேபி அதுலேருந்து ஏதாவது பணம் வித்ட்ரா பண்ணியிருக்கானான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அங்கதான் போலீஸுக்கு இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. அதாவது இந்த கொலை நடந்த நாள்ல இருந்து அடுத்த ஒரு நாலு நாள்ல டெல்லியில இருக்க ஒரு ஏடிஎம்ல தொடர்ந்து இவனோட அக்கௌண்ட்ல இருந்து பணம் எடுத்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்கிறதுனால இவன் டெல்லியில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குனே இவன் எந்த ஏடிஎம்ல வச்சு பணம் எடுத்தானோ அந்த ஏடிஎம் பக்கத்துல போலீஸ் டெல்லியில போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்னதான் போலீஸ் டெல்லியில போய் இவனை விசாரிச்சா கூட அன்பார்ச்சுனேட்டா எந்த ஒரு லீடும் கிடைக்கல. பட் இந்த டயத்துல போலீஸ் இன்னொரு செட் ஆஃப் போலீஸ் டீம் என்ன மாதிரி விசாரணை பண்றாங்கன்னா, இவங்க காலையில பன்னெண்டாம் தேதி காலையில ரெண்டு பேருமே அந்த ராஜ்காட் ஃபோர்ட்டு கிளம்பி போயிருக்காங்க. மேபி அந்த ஏரியால இருக்க ஏதாவது ஒரு சிசிடிவி கேமராவை பார்த்தா ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்னு அந்த ஏரியாவில் இருக்க சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலுக்கு வெளியில ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. இந்த ராஜ்காட் ஃபோர்ட்டுக்கு யாரெல்லாம் பூனேலேருந்து போறாங்களோ அப்ப கண்டிப்பா இந்த ஹோட்டலை கிராஸ் பண்ணி தான் போகணும். இப்போ சம்பவம் நடந்தப்போ காலையில எட்டு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா காலையில எட்டு முப்பது மணிக்கு ஒரு பைக்கில் ராகுல் அண்ட் தர்ஷனா ரெண்டு பேருமே இந்த ராஜ்காட் ஃபோர்ட்டை நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே ஹாப்பியா போன மாதிரி தெரியுது, ரெண்டு பேருமே விருப்பத்தோட போன மாதிரி தான் தெரியுது. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் கழிச்சு பத்தரை மணிக்கு இந்த ராகுல் மட்டும் பைக்ல திரும்ப வந்திருக்கான், கூட தர்ஷனா இல்ல. பட் இதுல நோட் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராஜ்காட் ஃபோர்ட்டுக்கு போகும்போது, அதாவது தர்ஷனா கூட போகும்போது அவன் போட்டிருந்த ட்ரெஸ் வேற, பத்தரை மணிக்கு திரும்ப தனியா வரும்போது அவன் போட்டிருந்த ட்ரெஸ் வேற. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போதே போலீஸுக்கு நல்லா தெரியுது, மேபி இந்த ராகுல் தான் தர்ஷனாவை ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்கிறத போலீஸ் உறுதியா நம்புறாங்க. மேலும் போலீஸ் அவங்களோட சந்தேகத்தை உறுதிப்படுத்துறதுக்காக எந்த இடத்துல அந்த தர்ஷனாவோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்க ஃபுல்லா போய் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு சின்ன பாறாங்கல் இருக்கு, அதுல நிறைய ரத்த கரைகள் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த ரத்த கரைகளை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது கொலை செய்யப்பட்ட தர்ஷனாவோட ரத்தம் அப்படிங்கிறது டிஎன்ஏ எவிடன்ஸ் மூலமா உறுதி செய்யப்படுது. மேலும் தர்ஷனாவோட கழுத்து பகுதியில கத்தியால கட் பண்ண காயமும் இருக்கிறதுனால கண்டிப்பா தர்ஷனா கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க, அதை இந்த ராகுல் தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத ஃபாரன்சிக் ஆதாரங்களோட நிரூபிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ராகுல் கடைசியா டெல்லியில இருக்க ஒரு ஏடிஎம்ல தான் ஆக்சஸ் பண்ணதுனால இப்ப போலீஸ் அவனை அங்க போய் தேடிட்டு இருக்கும்போது பட் போலீஸ் இந்த ராகுலோட செல்போனை இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிக்கிறாங்க. எப்பயாவது அவன் போனை ஆன் பண்றானான்னு பார்க்கும்போது திடீர்னு அவனோட போன் ஆன் ஆகுது. பட் அந்த சிக்னல் எங்க லிங்க் ஆகுது அப்படின்னா கொல்கத்தால அவனோட செல்போன் இப்ப லிங்க் ஆகுறத போலீஸ் கண்டுபிடிச்சிட்டு போலீஸ் அப்ப கிளியரா புரியுது, இவன் ஃபர்ஸ்ட் பூனேல இருந்து டெல்லிக்கு போயிருக்கான், இப்ப டெல்லியில இருந்து கொல்கத்தாக்கு போயிருக்காங்கிறத கண்டுபிடிச்சு இப்போ உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, கொல்கத்தால போய் அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனோட போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இப்போ கொல்கத்தால போய் போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அங்கேயும் எந்த ஒரு லீடும் கிடைக்கல. ஃபைனலா ஒரு சிறிது நாள் கழிச்சு கொல்கத்தால இருந்து திடீர்னு அவனோட போன் மும்பைல அந்தேரி ஏரியால ஆன் செய்யப்பட்டது தெரிய வரதுனால உடனே போலீஸ் அங்க போறாங்க. பட் இந்த டைம் அவன் பண்ண தப்பு, செல்போனை ரொம்ப நேரம் ஆன்ல வச்சிருந்ததுனால அவனோட லொகேஷனை போலீஸ் கண்டுபிடிச்சு ஃபைனலா மும்பைல இருக்க அந்தேரியில வச்சு இந்த ராகுலை அரெஸ்ட் பண்ணி பூனேக்கு விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. பூனே போலீஸ் இப்ப இந்த ராகுலை விசாரணை பண்ணும்போது ராகுல் ஒரு நொடி கூட தாமதிக்காம தர்ஷனாவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். பட் எந்த ஒரு கொலைக்கும் மோட்டிவ் இருக்கும், கிரைம்லேயே உச்சக்கட்ட கிரைம்னா கொலை தான். பட் இந்த கொலைக்காக அவன் சொன்ன காரணம் ஒட்டுமொத்த பூனே போலீஸ் ஆபீசரோட புருவங்களையே உயர்த்த வச்சுச்சு. இப்போ இந்த ராகுல் என்ன சொல்றான் அப்படின்னா, நானும் தர்ஷனாவும் சின்ன வயசுலேருந்தே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட், நான் ஸ்கூல் படிச்சதுலேருந்தே அவங்களை காதலிக்க ஆரம்பித்தேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பூனேக்கு இந்த எக்ஸாமுக்கு வரும்போது என்ன கனவோட நான் வந்தேன் அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒன்றா எக்ஸாம் கிளியர் பண்ணுறோம், ரெண்டு பேரும் ஒன்றா வேலைக்கு போகிறோம், திருமணம் பண்ணுறோங்கிற கனவுல தான் வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆகிட்டேன், அவங்க பாஸ் ஆகிட்டாங்க. பட் அப்படி இருந்தாலும் என்னோட காதலை அவங்க கிட்ட நான் வெளிப்படுத்தும் போது அதை அவங்க ஏற்றுக்கவும் இல்லை, அதே டயத்தில் டினை பண்ணவும் இல்லை. என்னோட அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுங்கிறாங்க. நான் அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் பேசும்போது அவங்க அம்மா அப்பா என்னை கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நீ எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆகிட்ட, உனக்கு வேலை இல்லை, என்னோட பொண்ணை தர முடியாதுங்கிற மாதிரி சொல்ல விட்டு அது என்னோட ஈகோவை ரொம்பவே டச் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இதோட விட்டுருந்தா பரவாயில்ல, நான் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி வேணா அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்க முயற்சி பண்ணலாம்னு நினைக்கும் போது அவங்க அம்மா அப்பா சரி தன்னோட பொண்ணு வேலைக்கு போயிட்டா இன்னொரு பையனை திருமணம் பண்ணி வைக்கலான்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்க விட்டு எனக்கு பயங்கரமான கோபம் வந்தது. எனக்கு கிடைக்காத இந்த தர்ஷனா இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் ஒரு மனநிலை எனக்கு வர ஆரம்பிச்சது. அதனால தான் தர்ஷனா திரும்ப பூனேக்கு வரும்போது அவங்கள கொஞ்சம் பேசி சமாதானப்படுத்தி இந்த ஃபோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனேன். என்னோட முடிவு ரெண்டே ரெண்டு தான். திரும்ப இந்த ஃபோர்ட்ல வச்சு என்னோட காதலை சொல்றேன், அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கல்யாணம் பண்றோம், முடியாதுன்னு சொல்லிட்டா இங்கேயே வச்சு போட்டு தள்ளுறோங்கிற மாதிரி தான் பக்காவா பிளான்ல போனேன். அப்படி பிளான்ல போய் அவங்களை கொலை பண்றதுக்கு நான் கையில கத்தியும் எடுத்துட்டு போனேன். ரெண்டு பேரும் இந்த ராஜ்காத் ஃபோர்ட்ல போய் நிக்கிறோம். என்னோட காதலை நான் வெளிப்படுத்தினேன். அவங்க வழக்கம் போல சொல்ற டைலாக் தான் சொல்றாங்க, நீ எங்க அம்மா அப்பா சம்மதம் இல்லைன்ட்டாங்க, ஸோ என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அப்போ உடனே எனக்கு பயங்கரமா கோபம் வந்து அந்த ஃபோர்ட்ல இருக்கிற ஒரு புதருக்குள்ள அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வாயை மூடி கழுத்தை அறுத்து அந்த ரத்தங்கள் ஃபுல்லாவே வலிய ஆரம்பிக்குது.
எப்போ அவங்க மயக்கம் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோர்ட்ல மலை உச்சியிலேருந்து நான் கீழே தள்ளி விட்டேன். ஸோ நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, இவங்க உடல் ஒரு புதருக்குள்ள விழுந்திருக்கு, இதை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு நான் ஏற்கனவே பக்காவாக பிளான் பண்ணி தான் வந்திருந்தேன். எனக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸை மட்டும் வந்திருந்தேன். அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பைக்கில் போயிட்டு என்னோட ரூமில் பைக்கை போட்டு போலீஸ் தன்னை எப்போ வேணாலும் தேட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு போலீஸை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஊர் ஊரை நான் சுற்றிட்டு இருந்தேன். பட் நான் பண்ண மிகப்பெரிய தவறு மும்பையில் வச்சு இந்த செல்ஃபோனை ஆன் பண்ணதாங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் பண்ண கொலைக்கு கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கேஸ் தான். ஸோ தான் காதலிச்ச பொண்ணு தன்னை ஏற்றுக்கல, அவங்க குடும்பத்தில் ஏற்றுக்கல, மேபி அவனோட ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கலாம், ஈகோவாக இருக்கலாம், what ever it is, அவன் அந்த பெண்ணை கொலை பண்ணுறதுக்கு அவன் தூண்டப்பட்டிருக்கான். அதனால தர்ஷனாவை கொலை பண்ண குற்றத்துக்காக ராகுலை அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே பூனே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, உண்மையிலே ராகுல் இந்த பொண்ணை நேசிச்சிருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சிருக்கான். பட் அன்பார்ச்சுனேட்டா அவனோட பேட் லக்கா என்னன்னு தெரியல, எக்ஸாம்ல ஃபெயிலியர் ஆயிட்டான். ஸோ இவன் அவங்க அம்மா அப்பாட்ட போய் பொண்ணு கேட்டதும் தப்பு கிடையாது. அதுக்காக வேலை இல்லாத ஒருத்தனுக்கு யாருமே பொண்ணு தர மாட்டாங்க. அதனால அவங்க அம்மா அப்பா இவனை ரிஜெக்ட் பண்ணதும் தப்பு கிடையாது. பட் அதே டயத்தில் அவங்க அம்மா அப்பா இவன் அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணி தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான்னு வெயிட் பண்ணுவாங்களா, இல்லை இவன் அடுத்த எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆகிட்டா என்ன பண்ணுவாங்க? எத்தனை வருஷம் இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும்? ப்ளஸ் தான் பொண்ணு ஒன்று இவங்களை காதலிக்கலை, இவன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறான், அந்த பொண்ணு என்ன சொல்லுது, உங்க சம்மதம் தான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. ஸோ அந்த பொண்ணு ஒன்று இவனை டீப்பாக லவ் பண்ணலை, இவன் லவ் பண்ண மாதிரி. ஸோ இவ்வளோ ஃபேக்டர் இருக்கும்போது ஒரு பெற்றோர்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு நபரை நம்பி பொண்ணு கொடுக்க முடியும்? இல்லை இவன் நாளைக்கு எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுவான்னு எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும்? அதனால அவங்க அம்மா அப்பா இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்க ஆரம்பிச்சதுல எந்த வித டவுட்டும் கிடையாது. மேபி இவனோட ஈகோ, தன்னை இப்படி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதும், அவனோட தாழ்வு மனப்பான்மையும், தனக்கு கிடைக்காத தர்ஷனா யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற கொடூர எண்ணம் தான் அவனை இந்த கொலை பண்றதுக்கு உந்துதலா இருந்திருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதுல ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா இவனோட பேட் லக் எக்ஸாம்ல ஃபெயிலியர் ஆயிட்டான் இப்படி வச்சுப்போம். இன்கேஸ் அவன் எக்ஸாம்ல பாஸ் ஆயிருந்து இவனுக்கு வேலை கிடைச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் இவங்க ஒரு நல்ல தம்பதிகளா குழந்தை பத்திட்டு சந்தோஷமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பட் லைஃப்ங்கிறது அன்பிரடிக்டபிள். நம்ம எல்லாத்துக்குமே நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி லைஃப் கிடைக்கிறது இல்லை. பட் சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணிக்கிறாங்க. பட் இந்த மாதிரி சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம இந்த மாதிரி தான் வன்முறையில போய் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இது இவங்க ரெண்டு பேர் பக்கம் இருக்கிற நியாயம் சொல்லலாம், இல்லைன்னா எதுக்காக இந்த கொலை நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் இந்த கேஸ்ல இருந்து பெண்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, இவன் ஏற்கனவே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான், அதுக்கு எதிர்ப்பு இந்த பொண்ணு நோன்னு சொல்லியிருக்கு, அவன் ஏற்கனவே கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தான்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தனை நம்பி தனியாக இந்த பொண்ணு எப்படி இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போச்சு அப்படிங்கிறதான் என்னால் இன்னுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை காதலிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு காதலை ஏற்றுக்கல அப்படின்னா நம்ம திரும்ப ஃப்ரெண்டாகவே இருப்போம். இல்லைன்னா ஒரு ஒருத்தர் கணவன் மனைவி பிரிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த முன்னாள் கணவன் மனைவிட்ட போயிட்டு நம்ம ஃப்ரெண்டாக இருப்போம். இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஒன்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போயிட்டு வெளியில் வந்துட்டா திரும்ப அந்த நண்பர்கள்ங்கிற போர்வையில் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அப்படி நண்பர்களாக இருந்தாங்கன்னா அது நடிப்பாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்கேஸ் பெண்கள் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க.
யாராவது ஒரு நபர் உங்களை காதலிச்சோ நீங்கள் டினை பண்ணியோ நான் பரவாயில்ல உன்ட்ட ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாலோ இல்லை நீங்கள் ஒரு நபரை ஒரு நபரோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலோ தயவு செய்து அந்த மாதிரி நபர்களோட தனியாக எங்கேயுமே ட்ராவல் பண்ணாதீங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட இல்லை, என்னதான் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நம்ப தகுந்தமான நபராக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு டெசர்டட் ஏரியாவுக்கு ட்ராவல் பண்ணுறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கிறத நம்ம தவிர்க்கலாம். ஹோப்ஃபுல்லி இந்த வழக்குலேருந்து சில நல்ல விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம் நான் நினைக்கிறோம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.